நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அன்று தொடக்கம் இன்று வரை இந்த உலகத்திலே அதிகமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றவர்கள் யார் என்று கேட்டால் பிரபலங்களும் நடிகர் நடிகைகளும் தான். காரணம், பல கோடி ரூபாக்கள் அவர்களிடத்தில் கொட்டி கிடந்தாலும் வாழ்க்கையில் நிம்மதியற்றவர்களாகவே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. அதிகமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற பிரபலங்களும் மற்றவர்களும் அதிகம் சொல்லக்கூடிய காரணம் என்னவென்றால், வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் பல தேடல்களை தேடிக்கொண்டிருந்தேன், அப்போதுதான் இந்த இஸ்லாமும் குர்ஆனும் எனக்கு வழிகாட்டியது என்று கூறுவார்கள். அண்மையில் ஒரு நிகழ்ச்சியில் நடிகர் ரஜினிகாந்த், என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே இருக்கிறது, பல கோடி ரூபாய் சொத்துகள் இருக்கிறது, எல்லாம் இருந்தும் வாழ்க்கையில் நிம்மதியற்றவனாகவே இருந்து கொண்டிருக்கிறேன் என்று பரபரப்பான ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார். நடிகர் ரஜினிகாந்த் இமயமலைக்கு மன நிம்மதிக்காக சென்று வருவது நம் அனைவரும் அறிந்த ஒரு விடயம்.
அங்கே சென்று வந்தால் அவருக்கு மன நிம்மதி ஏற்படும் என்று பல நிகழ்ச்சிகளில் அவர் கூற கேட்டிருக்கிறார்.
அப்படி இருந்தும் அவர் அன்று பேசிய விடயம் பலரை சிந்திக்க வைத்திருக்கிறது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற அதிகமான இஸ்லாமிய இயக்கங்கள், நடிகர் ரஜினிகாந்த் கோடிக்கணக்கில் சம்பாதித்து வைத்திருக்கிறார், இருந்தும் அவருக்கு மன நிம்மதி இல்லை என்றால் அவர் இன்னும் தேட வேண்டி இருக்கிறது, அதற்கான தீர்வு இஸ்லாத்தில் தான் இருக்கிறது என்று அவர்கள் தெரிவித்திருந்தனர். இன்னும் சில இஸ்லாமிய இயக்கங்கள் அவருக்கு குர்ஆனுடைய தமிழாக்கத்தையும் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். நிம்மதி இல்லாமல் வாழுகின்ற மனிதர்களுக்கு இஸ்லாம் தான் தீர்வு என்பது நாம் அறிந்த ஒரு உண்மையே. இருந்தும் இறைவனுடைய நாட்டம் இல்லாமல் யாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது.